வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், யூடியூபர் savukku sankar இருக்காருல்ல, அவர் அண்ணாமலை குறித்து அவருடைய சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய பினாமிகள் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. இந்த பட்டியலை டெல்லி பாஜக சவுக்கு சங்கர்கிட்ட கொடுத்துச்சான். அது மட்டும் இல்லாம மோடி இந்திய உளவு அமைப்பு இருக்காங்கள, ரா இருக்காங்கள, ரா கிட்ட சொல்லி அண்ணாமலையை வேவு பார்க்கிறாரா மோடி. இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காருங்க savukku sankar. ஒரு படத்துல ஒரு காமெடி வரும்ல, என்னையா இது, என் காதுல இருந்து வர ரத்தம் யா எவ்வளவு பிட்டுகளையா என் காது தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துல காமெடி வரும்ல, அது மாதிரி பல பேர் கமெண்ட் செக்ஷன்ல சவுக்கு சங்கரை கிளி கிளியும் கிழிச்சிக்கு இருக்காங்க. பொதுமக்களுடைய கருத்து என்ன தெரியுமா? முன்னாடி திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிருந்தாரு savukku sankar. செந்தில் பாலாஜி அவர்களுடைய சகோதரர் கட்டக்கூடிய வீடுக்கு முன்னாடி எல்லாம் போய் செல்ஃபி எல்லாம் எடுத்தார்ல, அப்படி திமுகவை மிக கடுமையாக எதிர்த்த savukku sankar சமீப காலமாக திமுகவை அவ்வளவா விமர்சனம் பண்றது கிடையாது. விமர்சனம் பண்ணாலும் சும்மா மேலோட்டமா ஏதாவது ஒன்று ரெண்டை பேசிட்டு அடுத்து பாஜகவுடைய உட்கட்சி விவகாரம், அதிமுக பாஜக கூட்டணி உள்ள இருக்கக்கூடிய விவகாரம், இதை பத்தி தான் அதிகமா பேசிக்கிட்டு இருக்காரு. மக்கள் சொல்றாங்க, செம்ம காசுங்க சவுக்குக்கு, திமுக கிட்ட காசை வாங்கிட்டு அதிமுகவுக்கு எதிராக பேசுறது, அதிமுக கிட்ட காசை வாங்கிட்டு இன்னொரு பக்கத்து திமுகவுக்கு எதிராக பேசுறது. திராவிட பாஜகவினர் இருக்காங்களே, திமுக அதிமுகவோட கூட்டணி வைக்கணும், அப்பதான் நம்மளுடைய சீட்டு எம்எல்ஏ எம்பி சீட்டு சேஃபு அப்படின்னு நினைக்கக்கூடிய சில நிர்வாகிகள் பாஜகக்குள்ள இருக்காங்க, தமிழக பாஜகக்குள்ள. அவங்க கிட்ட காசை வாங்கிட்டு அண்ணாமலைக்கு எதிராக பேசுறது. இது மாதிரி கிடைக்கிற எல்லா இடத்துலையும் காசை வாங்கிட்டு வண்டியை ஓட்டிக்கு இருக்காரு savukku sankar. அவருடைய பாதையை பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது அப்படின்னு இப்ப பாஜகவினர், பாஜகவுடைய அடிமட்ட தொண்டர்கள் கழுவி ஊத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, பினாமி லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காருல்ல, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, யாருக்குமே தெரியாதுல்ல, ஒரு 17-18 பேரை சும்மா அடிச்சு விடுவோம் அப்படின்னு யாராவது போய் ஆய்வா செய்ய போறாங்க. இப்படிதான் ஃபேக்கை பரப்பி விட்டுக்கு இருக்காரு savukku sankar. அண்ணாமலை தெளிவா சொல்லிட்டாரு, இவங்க மேல எல்லாம் டிஃபமேஷன் கேஸ் போடணும்னா ஒரு நாளைக்கு 10 பேர் மேல நான் டிஃபமேஷன் கேஸ் போடணும். சூரியனை பார்த்து நாய் குலைக்கும் போது சூரியன் ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாரு. இதுதான் சாக்கு, என்ன வேணாலும் பேசலாம், அண்ணாமலை கண்டுக்க மாட்டாருன்னு நினைச்சு சவுக்கு சங்கர்லாம் இப்படி பொய்யான பட்டியலை வெளியிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுல ஒரு புகைப்படத்தை பாஜகவினர், பாஜக தொண்டர்கள் ஷேர் பண்றாங்க. யாரு தெரியுமா, யாரோட தெரியுமா savukku sankar நிக்கிறாரு? நயினார் நாகேந்திரனுடைய மகன் நயினார் பாலாஜி இருக்காருல்ல, அவரோட savukku sankar நிற்கக்கூடிய புகைப்படம் வெளிவந்திருக்கு. இன்னொரு பக்கத்து கல்யாண் ராமனோட savukku sankar செல்ஃபி எடுத்த புகைப்படம் வெளிவந்திருக்கு. இவங்கெல்லாம் அண்ணாமலைக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவங்க. கல்யாண் ராமன் காலையில தூங்கி எழுந்தோனையே அண்ணாமலைக்கு எதிராக பதிவு போடுறவர், அவரோட savukku sankar செல்ஃபி. இன்னும் சில பாஜக தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நயினார் நாகேந்திரனே ஒரு வார் ரூம் அப்படிங்கிறத வச்சு நடத்திக்கு இருக்காரு. தன்னுடைய மகனை வந்து ஹெட்டா போட்டு வார் ரூம் வந்து இயங்கிக்கு இருக்கு. அந்த வார் ரூமுடைய வேலை நயினார் நாகேந்திரன் அவர்களை பில்டப் பண்ற மாதிரி பதிவுகள் போடுறது, அண்ணாமலைக்கு எதிராக ஒரு நரேட்டிவை செட் பண்றது, இதுதான் அந்த வார் ரூமுடைய வேலை. இந்த வார் ரூமு savukku sankar, kalyan raman இவங்களோடலாம் கான்டாக்ட்ல இருக்காங்க. எல்லாமே ஒருங்கிணைந்து அண்ணாமலைக்கு எதிராக நரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த புகைப்படமே சாட்சி அப்படின்னு பாஜகவுடைய தொண்டர்கள் பதிவு போட இது பெரிய டிபேட்டா மாறி இருக்குங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஐநா பொது சபையில இந்தோனேசியாவுடைய பிரசிடென்ட் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான பிரச்சனை குறித்து சில விஷயங்கள் பேசியிருக்காரு. இந்தோனேசியாவுடைய பாப்புலேஷன் வைஸ் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய நாடு இந்தோனேசியா. அதனுடைய பிரசிடென்ட் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காருங்க. அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன் கேளுங்க. We must also recognize, we must also respect and we must also guarantee the safety and security of Israel. Only then we can get real peace அப்படின்னு சொல்லிட்டு இந்தோனேசியாவுடைய பிரசிடென்ட் பேசியிருக்காரு. அதாவது இஸ்ரேலுடைய செக்யூரிட்டியை நம்ம வந்து கேரண்டி பண்ணணும், சேஃப்டியையும் செக்யூரிட்டியையும் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும், அதை நம்ம கேரண்டி உறுதிப்படுத்தி கொடுக்கணும், அப்பதான் உண்மையான அமைதி திரும்பும் அப்படின்னு பேசியிருக்காரு. வேர்ல்டு வைடு இருக்கக்கூடிய பல பொலிட்டீஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஓட் பேங்க் பாலிடிக்ஸுக்காக இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையேயான பிரச்சனையில ஆக்சுவலாக என்ன பிரச்சனை, இதனுடைய ஆணிவேர் என்ன, ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறது எதை பற்றியும் பேசாம பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு, இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு அப்படின்னு பல இடங்களில் மேடை போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஈவன் நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பிரகாஷ்ராஜ், சத்யராஜ் இவங்கெல்லாம் சேர்ந்து, அமீர் இவங்கெல்லாம் சேர்ந்து இஸ்ரேலை கண்டித்து பேரணி நடத்தினாங்க. ஆனால் இந்தோனேசியாவுடைய அதிபர் என்ன சொல்லியிருக்காரு? இஸ்ரேலுடைய சேஃப்டியை நம்ம வந்து கேரண்டி பண்ணணும், அப்பதான் உண்மையான அமைதி திரும்பும் அப்படின்னு பேசியிருக்காரு. இஸ்ரேலும் அதை தான் சொல்றாங்க. இந்த ஹமாஸு நீண்ட வருடங்களாக எங்களுக்கு அச்சுறுத்தலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எங்க மேல அப்பாவி பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்திட்டு மக்கள் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க ஹமாஸு. அதனால பாதி கிணறை தாண்டிட்டோம், முழுவதுமாக ஹமாஸை ஒழிச்சாதான் அமைதி திரும்பும் அப்படின்னா இப்போ இஸ்ரேலு தரைவழி தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க ஹமாஸுக்கு எதிராக. இப்போ இந்தோனேசியாவுடைய பிரசிடென்ட் இப்படி பேசியிருக்கிறது ரொம்ப ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுதுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், அக்னி பிரைம் ஏவுகணை சோதனையை நம்மளுடைய டிஆர்டிஓ வெற்றிகரமாக சோதிச்சு பார்த்துருக்காங்க. 2000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று இலக்கை துல்லியமாக தாக்கக்கூடிய கெப்பாசிட்டி அக்னி பிரைமுக்கு இருக்கு. ஆனால் இதுல புது நியூஸ் என்ன தெரியுமா? ட்ரெயின் இருக்குல்ல, ட்ரெயின்ல மொபைல் லான்ச்சரை வந்து ஃபிக்ஸ் பண்ணி இதை வந்து சோதிச்சு பார்த்துருக்காங்க.
சும்மா இதெல்லாம் பண்ணலைங்க இந்தியா. ரோட்ல போர் விமானங்களை இறக்குற மாதிரியான சாலைகளை ஒரு பக்கத்து கட்டிக்கிருக்கோம். இன்னொரு பக்கத்து ட்ரெயின்ல மொபைல் லான்ச்சரை பயன்படுத்தி இவ்வளவு பெரிய ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம். இது எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு கணக்கு இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.